அன்பான விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கும் ஒரு உயிரியல் பூஞ்சான கொல்லி தான் பார்க்க போகிறோம். அது trichoderma விரிடி. நேற்று வந்து நம்ம சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸ் பற்றி பார்த்தோம். அது வந்து ஒரு கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது trichoderma விரிடி, அதாவது trichoderma விரிடே அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பூஞ்சானம், இது ஒரு ஃபங்கஸ். ஸோ பூஞ்சானமே பூஞ்சானத்தை எதிர்த்து செயல்படக்கூடிய ஒரு ஆன்டி ஃபங்கல் இது. ஓகேங்களா? இது வந்து தீமை தரக்கூடிய பூஞ்சானத்தை எதிர்த்து செயல்படக்கூடிய ஒரு நன்மை தரக்கூடிய பூஞ்சானம். இது வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து மிக முக்கியம். ஏன்னா இயற்கை விவசாயிகள் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூடோமோனாஸ் ட்ரைகோடெர்மாவை பற்றி கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதிக விவசாயத்திற்கு அதிக பொருளாதார இழப்பு ஏற்படும். இப்போ நோய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நோயினால் அதிக பொருளாதார இழப்பு ஏற்படும். இப்போ பூச்சிக்கொல்லி பூச்சி தாக்குதல் வயலில் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பூச்சி கொல்லி மருந்து அடிச்சிடலாம். ஏன்னா பூச்சி வந்து நம்ம இலை மேலே தெரியும், கண்ணுக்கு தெரியும், இலையை கடிச்சு உண்ணும், புழு வந்து மேலே தெரியும். அப்போ வந்து கடையில் போய் சொல்லுவோம் இந்த மாதிரி புழு மேயுதுன்னு. அவங்க ஒரு மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்தை அடித்த உடனே பூச்சி வந்து இலைக்கு பின்னாடி ஒட்டு இருக்கிறது, சாறு உறிஞ்சும் பூச்சியாக இருந்தாலும் சரி புழுவாக இருந்தாலும் சரி செத்து போயிடும். அதே நோயின்னு வச்சுக்கோங்களேன், நோய் வந்து நோய் பாதிப்பு உடனடியாக உங்கள் கண்ணுக்கு தெரியாது. அது வேரில் பாதிக்கும் அல்லது அழுகலாமாகும் கருகலாக மாறும். நோய் வந்த பிறகு தான் வந்து உங்களுக்கு கண்ணுக்கே தெரியும். ஆனால் அது எந்த நோய்க்குன்னு உங்களை கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு பொதுவாக நோய் மருந்து கொடுத்தாலும் தற்போது உள்ள நோய் மருந்துகள் வந்து சிறப்பாக இந்த அழுகலுக்கும் கருகலுக்கும் வேலை செய்வது மிக மிக குறைவு. ஏன்னா நோய் மருந்தில் நிறையா குரூப் வந்துருச்சு. இது வரைக்கும் ஸ்ட்ரோபுலூரின் குரூப் வரைக்கும் வந்துருச்சு, அசாக்சிஸ்ட்ரோபின்னு சொல்லுவாங்க. அந்த மருந்து யூஸ் பண்ணால் கூட சில வகையான நோய்களை வந்து கட்டுப்படுத்த முடியறது இல்லை. முக்கியமாக வந்து மலைத்தோட்ட பயிர்கள்னு வச்சுக்கோங்களேன். மலைத்தோட்ட பயிரில் என்ன வரும் உங்களுக்கு? ஏலம், ஏலக்காய், மிளகு, தேயிலை, இஞ்சி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் ஏரியாவில் வரும். அதை தவிர வந்து உங்களுக்கு காய்கறி பயிராக எடுத்துக்கிட்டீங்கன்னா பீன்ஸ் வரும், கேரட் வரும், உருளை வரும். இது எல்லாமே மலைகளில் வந்து பயிரக்கூடிய பயிர்கள். இதில் வந்து நோய் தாக்குதல் வந்துச்சுன்னா நீங்கள் எந்த வகையான நோய் மருந்து நிறைய அடிச்சிங்கனாலும் அது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கும். இது மலைத்தோட்ட பயிர்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம தரைப்பகுதியை வயிறக்கூடிய மிளகாய், மிளகாயில் வந்து நாற்று வச்சோடனே ஒடிஞ்சு ஒடிஞ்சு விழுந்துடும். அதே மாதிரி கத்திரியில் அதிகமாக வந்து இலைப்புள்ளி நோய், அழுகல் நோய், கருகல் நோய் வரும். வெண்டை, இதே மாதிரி காய்கறி பயிர், அப்புறம் வந்து வாழை, வாழையில் வெடிப்பு விழுகும், சொர்க்கோஸ்போரா லீவ் ஸ்பாட் வரும். இது எல்லாத்துக்குமே கூட நீங்கள் என்ன தான் மருந்து நோய் மருந்து வாங்கி நீங்கள் கடையில் அடித்தாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்கும். ஆனால் அதிகப்படியாக கேட்குறதில்ல. இதுக்காக இந்த வேறு அழுகல், கருகல். இதை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஃபங்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்தியம் அப்படிம்பாங்க. பித்தியம், பைட்டோப்தோரா, ரைசக்டோனியா, ஃபிசேரியம், இதெல்லாம் ஒவ்வொரு பூஞ்சானங்க. பித்தியம், பைட்டோப்தோரா, ரைசக்டோனியா, ஃபுசேரியம் இதெல்லாம் வந்து தீமை தரக்கூடிய பூஞ்சானம், தீமை தரக்கூடிய பூஞ்சானம். இது என்ன பண்ணும்னா, இப்போ பயிர் இருக்குது, வேர் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பூஞ்சானங்கள்லாம் ஸ்போரா மண்ணில் தான் இருக்குங்க. ஈரப்பதமான சூழ்நிலையில் இது வந்து உயிர் தெழுந்து வேரை போய் தாக்கி வேரில் மூலியமாக உள்ளே போய் இந்த இடத்துல வேரும் தண்டும் சேர இடத்துல காலர் ராட் அப்படின்னு வந்து இது ஒடிஞ்சு விழுந்துடும். இன்னொன்று வந்து ஃபுல்லாக அழுகலாகி உணவை வந்து எடுத்துகிட்டு போக முடியாமல் உணவு கொண்டு போகக்கூடிய குழாய் எது? ஜைலம் நீரை கொண்டு போகும், புளோயம் உணவை எடுத்துகிட்டு போகும். இந்த ரெண்டு குழாயையும் அடைச்சிரும். இப்போ வந்து பயிருக்கு வந்து நமக்கு வந்து தண்ணியும் போகலை, சாப்பாடும் போகலைன்னா பயிர் ஆட்டோமேட்டிக்காக வாடல் ஏற்பட்டு அப்படியே உடஞ்சி விழுந்துடும். அதுதான் வந்து அழுகல் வாடல் அப்படின்றாங்க. இப்போ இந்த பித்தியம் பைட்டோப்தோரான்ற தீமை செய்யக்கூடிய பூஞ்சானத்தை கட்டுப்படுத்துறதுக்கு தான் கண்டுபிடிக்கப்பட்ட நன்மை தரக்கூடிய பூஞ்சானம் தான் இந்த trichoderma விரிடின்றது. இதை வந்து நீங்கள் மண்ணில் போட்டோன்னே என்ன ஆகும்னா, இது நம்ம வேரை சுற்றி ஒரு உரை மாதிரி போட்டுக்கோங்க. வேரை சுற்றி உரையாக உருவாகும். இந்த உரையாக வேரை சுற்றி இருந்துட்டு தீமை தரக்கூடிய பூஞ்சானம் இதை தாக்கும்போது இந்த பூஞ்சானத்தை எடுத்து சண்டை போடும். ஸோ இந்த பூஞ்சானத்தை, தீமை தரக்கூடிய பூஞ்சானத்தை இந்த நன்மை தரக்கூடிய நம்ம trichoderma விரிடி சாப்பிட்ரும். அதனால வேரை பாதிக்கக்கூடிய தன்மை வந்து இல வேர்லேயே வந்து உள்ள வேர் புக முடியாத நிலைமையை ஏற்படுத்திடும். வேறு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால எல்லா விவசாய பெருமக்களும் பார்த்தீங்கன்னா இயற்கை முறையாக இருந்தாலும் செயற்கை முறையில் நீங்கள் விவசாயம் பண்ணிங்கனாலும் இந்த trichoderma விரிடியை வந்து நீங்கள் கட்டாயமாக போடணும். ஏன்னா வேரை சுற்றி உரையை உருவாக்குறனால வேர் மூலமாக பரவக்கூடிய பூஞ்சானத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வேர் மூலியம்னா வேரில் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காப்பர் ஆக்சி குளோரைடு சிஓசி கரைச்சி ஊற்றுவாங்க, ப்ளூ காப்பர் கரைச்சி ஊற்றுவாங்க, கொசைடு ஊற்றுவாங்க. இதெல்லாம் வந்து வேரில் ஊற்றக்கூடிய பூஞ்சான நோய்கள். இந்த பூஞ்சான நோய்களை வந்து நீங்கள் என்ன தான் ப்ளூ காப்பர் காப்பர் ஆக்சி குளோரைடு கரைச்சி ஊற்றினாலும் அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் கிடைக்காது. ஏன்னா அது பூஞ்சானத்தை வந்து டார்மன் ஸ்டேஜில் இருந்து இது உள்ளே போயிடுச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. இதே நீங்கள் trichoderma விரிடியை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அது வந்து தீமை தரக்கூடிய பூஞ்சானத்தை எதிர்த்து போராடி அது கொல்லக்கூடியது. ஓகேங்களா? எப்படி வந்து நம்ம கன் ஷூட் மாதிரி நம்ம கன் இங்கே வச்சுருக்கோம், ஷூட் பண்ணோம்னா அது எங்கே தேடி போய் பிடிச்சி அதை கொல்லுங்க. ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் நீங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சூடோமோனாஸை உபயோகப்படுத்துறதோடு சேர்ந்து இந்த ட்ரைகோடர்மாவும் உபயோகப்படுத்தலாம். இதுவும் பவுடர் ஃபார்ம்லேயும் இருக்குது, உங்களுக்கு லிக்விட் ஃபார்ம்லேயும் இருக்குது. எப்படி உபயோகப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மண்ணில் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு கிலோ trichoderma விரிடி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு நூறு கிலோ நம்ம வந்து மக்கிய தொழு உரம் எடுத்துக்கோங்க. மக்கிய தொழு உரம் எடுத்துட்டு இதில் வந்து ரெண்டு கிலோ நூறு கிலோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஏக்கர் வயலில் வந்து நீங்கள் தூவி விட்டலாம். நூறு கிலோ எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தூவுறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தூவி விட்டிங்கன்னா வயல் ஃபுல்லாக போயிருங்க. அது ஒரு வகை. இப்போ உழவு ஓட்ட புண்ணு கடைசி உழவு அல்லைன்னா விதை நேர்த்தி செய்யணும். நீங்கள் வந்து நெல்லோ அல்லது வந்து வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டை இதெல்லாம் பண்ணும்போது ஐந்து கிராம் விதை, ஐந்து கிராம் வந்து ஒரு கிலோ விதைக்கு எடுத்து நீங்கள் விதையை மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா வேறு இந்த நோய் வராமல் பாதுகாக்கலாம். இன்னொன்று வந்து நாற்று, இப்போ நெல் நாற்று நடுறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து நாற்றில் நனைத்தல் ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நூறு கிராம் வந்து trichoderma விரிடி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேரில் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை வேரில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து நட்டிங்கன்னா இந்த தண்ணியில் இருக்க ட்ரைகோடர்மாலாம் வேர் மூலியமாக உள்ளே போயிடும். ஸோ வேர் மூலியமாக உள்ளே போய் இந்த செடிக்குள்ளே போயிட்டு நம்ம எடுத்து நடும்போது நம்ம இமீடியட்டாக வேரை தாக்கக்கூடிய பூஞ்சானத்திலிருந்து பாதுகாத்து வேருக்கு நன்மை தர வேருக்கு நன்மை கொடுக்கிறது. ஓகேங்களா? இது trichoderma மண்ணில் தான் அதிகமாக வினைபுரியும். ஏன்னா மேலே ஸ்ப்ரே பண்ணுறதை விட மண்ணில் அதிகமாக வினைபுரியும். நம்ம சூடோமோனாஸ் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஆனால் trichoderma வந்து நீங்கள் மண்ணில் தான் போடணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. இதனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குது. நுண்ணுயிர் பெருக்கம் உருவாக்குது. நுண்ணுயிர் பெருக்கம். ஏன்னா trichoderma உள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா உள்ளே உங்கள் சாயில் வந்து அதிகமாக ஹியூமஸ் நிறைஞ்சு இருந்துச்சுன்னா, ஹியூமஸ்னால் மக்கிய தொழு உரம், உங்கள் மண் வந்து நல்லா கருமையாக இருந்துச்சுனாவே நல்ல சக்தியான மண் இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் இது அதிகமாக பல்கி பெருகி பல பில்லியன் ஸ்போர்ஸாக வந்து மாறிடும். அப்போ வந்து நம்ம மண்ணே வந்து நுண்ணுயிர்களோட தொகுப்பாக அமைஞ்சிரும். ஓகேங்களா? அதுக்கு இதனால என்ன ஆகுதுன்னா வந்து மண்ணில வளத்தை அதிகரிக்குது, மண் வளம் கூடும். இன்னொன்று, இதை பயன்படுத்தும் போது அதாவது நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மணிச்சத்து வந்து பார்த்திங்கன்னா மலை மலைப்பாங்கான இடத்துல, மலைத்தோன்னு சொல்கிறோம் இல்லையா, நீலகிரி, ஊட்டி, கொடைக்கானல் இந்த பகுதியில் வந்து பாஸ்பரஸ் வந்து மண்ணிலே இருக்கும். நீங்கள் டிஏபி போடுவீங்க, எஸ்எஸ்பி போடுவீங்க, இதெல்லாம் மண்ணிலே இருக்கும். ஆனால் வேர் எடுத்துக்க முடியாமல் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நிலையத்தில் வந்து நீங்கள் trichoderma போடும்போது மண்ணில் கரையாத நிலையில் உள்ள பாஸ்பரஸை கரைச்சு வேருக்கு ஊட்டி விடுது. இதனால வந்து உங்களுக்கு நீங்கள் போடக்கூடிய டிஏபி, பாஸ்பரஸு இதெல்லாம் எடுத்து வேருக்கு கொடுக்கறதுக்கு வந்து இது உபயோகப்படுத்துது. இன்னொன்று வந்து இதனால் வந்து அதிகமான விளைச்சல் நமக்கு ஏற்படுது. நீங்கள் trichoderma விரிடி வாங்கிட்டு உங்களுக்கு தொழு உரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் நூறு கிலோவில் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சிருந்து கலக்கி விட்டு போட்டிங்கன்னா அதுலேயே வந்து அதிகமாக வந்து பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, உங்கள் பயிரில் நோய் தாக்குதல் ஏதாவது இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் இந்த trichoderma விரிடி ரெண்டு கிலோ வாங்கி மண்ணில் உரத்தோட கலந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இதை வந்து நோய் மருந்தோட கலக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோய் மருந்தோட கலக்க வேண்டாம். இப்போ கலக்க வேறு வழியே இல்லை அப்படின்னா இது வந்து இதை நோய் மருந்து வந்து நீங்கள் மேலே தான் அடுப்பீங்க. பொதுவாக வந்து ப்ளூ காப்பர் தான் கீழே ஊற்றுவீங்க. அப்போ இது கீழே ஊற்றுறதுக்கு வந்து நீங்கள் தேவையில்லை. இன்னொன்று வந்து நீங்கள் நீர்ப்பாசனம் மூலியமாக கொடுக்கணுன்னா கூட இந்த லிக்விட் ஃபார்மில் வாங்கி நீங்கள் வந்து தண்ணி போகும்போது உங்கள் சொட்டு நீர் பாசனமாக கூட வந்து நீங்கள் தண்ணியில் விட்டு விடலாம். அது வந்து நீர் லிக்விட் ஃபார்மில் வாங்கினீங்கன்னா ஐநூறு மில்லி போதும் ஒரு ஏக்கருக்கு. லிக்விட் ஃபார்ம்லனா சாரி ஒரு லிட்ரு வேணும் லிக்விட் ஃபார்முக்கு. பவுடர் ஃபார்ம்னா வந்து ரெண்டு கிலோ வேணுங்க. இது முக்கியம், ஓகேங்களா? இது மாதிரி உபயோகப்படுத்தி நம்ம முன்பே நோய் வருவதற்கு முன்பே வருமுன் காப்போம் என்பது மாதிரி நம்ம விவசாய பயிரில் வரக்கூடிய, ஏன்னா நோயை கட்டுப்படுத்த ரொம்ப சிரமங்க. பூச்சியை ஈஸியாக கட்டுப்படுத்தலாம், நோயை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் இந்த இயற்கையாகவே வரக்கூடிய நம்ம இயற்கை பூஞ்சான எதிரியை உபயோகப்படுத்தி நம்ம பயிரினை நோயிலிருந்து பாதுகாக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.